தீவிரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்காதவரை பாகிஸ்தானுடனான பேச்சுக்கே இடமில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு ரஜோரி மாவட்டத்தின் நவ்சேரா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். சுமார் முப்பது ஆண்டுகளாக ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதம் வேரூன்றி இருந்ததாகவும் மூவாயிரம் நாட்கள் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததாகவும் வன்முறைகளில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் கூறினார். பாகிஸ்தானை பொறுத்தவரை அந்நாடு தீவிரவாதத்தை ஒழிக்காதவரை பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என்று அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்தார். தீவிரவாதிகள் சுதந்திரமாக நடமாடுவதை பாஜக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் அமித்ஷா தெரிவித்தார். உலகின் வாகன உற்பத்தி சந்தையில் இந்தியா மூன்றாம் இடம் வகிப்பதாக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் தேர்தலையொட்டி வர்ணை பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது மத்திய அரசின் சாதனைகளை பட்டியலிட்ட அவர், பிரதமர் மோடியின் சீரிய தலைமையின் கீழ் இந்தியாவின் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். நாடு முழுவதும் பயன்படுத்தப்படும் செல்போன்களில் தொன்னூற்றி ஏழு சதவீதம் இந்தியாவில் தயாரிக்கப்படுவதாக அவர் கூறினார். எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை பிரித்தாளும் சூழ்ச்சியே அவர்களது முக்கிய ஆயுதமாக திகழ்வதாகவும் ஜே பி நட்டா விமர்சித்தார். விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள் விளைபொருட்களை எளிதில் விற்பனை செய்ய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். திருவெண்ணெய்நல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சின்ன சேவலை பகுதியில் புதிய ஒழுங்குமுறை விற்பனை கூடம் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மூன்று கோடியே அறுநூறு மெட்ரிக் டன் இருப்பு வைக்கும் அளவிற்கு கட்டப்பட்டு வரும் இந்த விற்பனை கூடம் மூலம் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் என்பதால் அதை வரவேற்பதாக தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சேலம் விமான நிலைய விரிவாக்கத்தில் அதிகாரிகள் அரசுக்கு தொடர்ந்து தவறான தகவல்களை அளித்து வருவதாக கூறினார். நேரடி திட்டம் மற்றும் பங்களிப்பு திட்டம் அடிப்படையில் மத்திய அரசு மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நெல்லை மாவட்டம் பாபநாசம், கடையம் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று முற்பகல் லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. அம்பாசமுத்திரம், விக்கிரமசிங்கபுரம், கல்லிடைக்குறிச்சி, மணிமுத்தாறு, ஜமீன் சிங்கப்பட்டி உள்ளிட்ட இடங்களில் ஐந்து வினாடிகள் நீடித்த இந்த நில அதிர்வை உணர்ந்த மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதேபோல் தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர், கல்யாணிபுரம், முதலியார்பட்டி, வாகைக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று நண்பகல் நில அதிர்வு ஏற்பட்டது. சுமார் ஏழு வினாடிகள் நீடித்த இந்த நிலநடுக்கத்தால் வீடுகளை விட்டு வெளியேறிய மக்கள் தெருக்களில் தஞ்சமடைந்தனர்.
முல்லைப்பெரியாறு அணையை பாதுகாக்க வலியுறுத்தி குமுளி பகுதியில் தமிழக விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தின் ஐந்து மாவட்டங்களுக்கு நீராதாரமாக விளங்கும் முல்லைப்பெரியாறு அணை பலவீனமடைந்துள்ளதாக கேரள அரசு தெரிவித்து வருகிறது. இதையடுத்து மத்திய நீர்வள ஆணையம் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆணையம் சார்பில் அணையை தொடர்ந்து ஆய்வு செய்ய உள்ளதாக தமிழக விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முல்லைப்பெரியாறு வைகை அணை பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் பகுதியில் விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உலக ஆறுகள் தினத்தையொட்டி வேலூர் மாவட்டம் நாகாநதி ஆற்றில் பொதுமக்கள் சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. வாழும் கலை அமைப்பினர் மற்றும் நூறு நாள் திட்ட பணியாளர்கள் ஒன்று சேர்ந்து நாகாநதி ஆற்றில் நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைத்தனர். இதனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த நதியில் தொடர்ந்து தண்ணீர் வரத்து உள்ளது. இதனால் அந்த பகுதியில் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்நிலையில் வாழும் கலை அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் சார்பில் நாகாநதியில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் கரையோரம் பனை விதைகள் மற்றும் தென்னங்கன்றுகள் நடப்பட்டன. சீனாவில் ஏழாவது அறுவடை திருவிழா பல்வேறு மாகாணங்களில் கலை நிகழ்ச்சிகளுடன் களை கட்டியது. சீனாவின் ஒட்டுமொத்த தானிய உற்பத்தி திறன் படிப்படியாக அதிகரித்தது. கடந்த ஆண்டு தனிநபர் தானிய உற்பத்தி நானூற்று தொன்னூற்று மூன்று கிலோகிராம்களை எட்டியுள்ளது. இது உலக சராசரியை விட அதிக அளவாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சீனாவில் விவசாயிகள் பங்கேற்கும் அறுவடை திருவிழா நடைபெறுகிறது. நடப்பாண்டிற்கான ஏழாவது அறுவடை திருவிழா கொண்டாட்டங்கள் அந்நாட்டின் பல்வேறு மாகாணங்களில் நடைபெற்றன. ஷான்டாங், சியாங்சு, குவாங்டாங் மாகாணங்களில் நடைபெற்ற இந்த திருவிழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதையொட்டி நடைபெற்ற உழவர் சந்தையில் விவசாயிகள் விளைபொருட்களுடன் இறைச்சி உள்ளிட்ட உணவுப் பொருட்களையும் விற்பனைக்கு காட்சிப்படுத்தினர். ஹெஷான் நகரில் திருவிழாவை கொண்டாடும் வகையில் பிரம்மாண்டமான டிராகன் நடனம் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட இளம் கலைஞர்கள் இதில் பங்கேற்றனர்.